என் குருவின் பொன்மொழிகள் புரிதலை எனக்கு பகிர்ந்து கொடுத்தது நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோ புரிஞ்சுக்க போறீங்களோ அப்போ நானும் அதை பகிர்ந்துட்டேன் அர்த்தம் என்னுடைய குருவை உங்களுக்கு பகிர்ந்துட்டேன் அதில் ஒரு மகிழ்ச்சி வாயிலே குடித்த நீரை எச்சில் என்று சொல்லிடுவோம் ஏன்னா தண்ணி குடிச்சிட்டு வச்சா கிளாஸ்லாம் எச்சாயிடுச்சு வாயிலே குதுப்போம் கொதிப்புறான்ண்ட வாயில வச்சு குதுப்போம் வேத மெனக்கடுவது வாயிலை கொஞ்சம் பொறுத்து வேதமாக இருக்க முடியுமா விசேஷமாக இருக்க முடியுமா சிறந்ததாக இருக்க முடியுமா அது அறத்தை சொல்லுமா அது பொருளை சொல்லுமா அது வீடு பேரை சொல்லுமா அது எச்சில் கிடையாதா அப்போ அது எச்சில் ஆகாதா வாயில் எச்சில் போகது என்று நீர்தனை குடிப்பீர்கள் அந்த எச்சில் போகிறதுக்கும் தண்ணி தான் குடிப்பீங்க வாயில் எச்சில் போன வண்ணம் வந்துடும் சொல்லுங்கள் வாயிலிருந்து போய் போயிடுச்சுன்ற அது எப்படி சொல்ல பார்க்கலாம் எனக்கு வந்து சொன்னேன் எனக்கு வந்து சொல்லுங்கள் எச்ச என்ன சொல்கிறேன் எச்ச பட்டிச்சின்னு சொல்கிறேன் எச்சம் போய்டுன்ற எச்ச போய்டுன்னா பேசுகிறேன் எங்கே அது போயிச்சு எங்கே போச்சு அதை சொல்லு வாயிலே குடித்த நீர் எச்சில்னு சொல்றியே போயிச்சா என்ன எச்சப்பட்டதா என்ன அசிங்கம் என்ன அப்போ வேதம் எச்சில் இல்லையா அப்படின்னு கேட்குறேன் ஓதுகின்ற வேதம் எச்சில் ஓதுகின்ற வேதம் எச்சை உள்ள மந்திரங்கள் எச்சல் எல்லா மந்திரமும் எச்சில் போதகங்கள் அண்ணன் எச்சில் பூதலங்கள் ஏழும் எச்சில் மாதிருந்த விந்து எச்சில் மதியம் எச்சில் ஒளியும் எச்சில் ஏதில் எச்சில் இல்லை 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 ஏதில் எச்சில் இல்லதில்லை எதுவும் எச்ச இல்லைன்னு ஒன்று இல்லை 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 இல்லவே இல்லை எச்சில் கிடையாது புனிதம் புரிஞ்சா புரியலனா எச்சம் எங்கள் அம்மாவோட தூமை நான் நான் ஒரு தூமை பையன் ஒத்துக்க முடிதான்னு பாருங்கள் எந்த புனிதமானவனும் தூமை பையன்தான் தூய்மையாக புனிதம் புனிதம்தான் தூமையே புனிதமாக இருக்கிறதுனால தான் அதுலேருந்து வர்றவனும் புனிதமானவன் நீங்கள் அதை தூமன்னு விளக்கி வச்சா அது உங்கள் பிரச்சனை அப்போ ஓதல வேதம் எச்சில் உள்ள மந்திரம் எச்சில் போதகங்கள் எல்லாம் போதனை பண்ணுறதெல்லாம் எச்சில் பூதலங்கள் ஏழிலும் எச்சில் பூதலங்கள் ஏழும் எச்சில் மாதிருந்த விந்து எச்சில் மதியம் எச்சில் ஒலியும் எச்சில் ஏதில் எச்சில் இல்லதில்லை எல்லாம் எச்சில் தான் எச்சில்லாத ஒரு இடம் இல்லவே இல்லை எல்லாமே எச்சிரால் மட்டும்தான் ஆகிருது சந்தோஷம் நிறைய பேர் ஆன்லைனில் வந்து வந்து பார்க்க பார்க்குறீங்க சந்தோஷம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் வரேன் நீங்கள் அந்த வீடியோவில் பா அந்த வீடியோ பார்த்து கமெண்ட்லாம் கொடுங்க இதில் கொடுக்குற நீங்கள் நன்றியோ இதுவோ அதில் திரும்ப போயிடும் பார்த்ததுக்கு நன்றி மேலும் பார்க்க போகிறவங்களுக்கு நன்றி ஒருங்காலத்தில் பார்க்கறதுக்கு காத்து இருக்கிறவங்களுக்கும் நன்றி ஸோ பாருங்கள் பார்த்ததுக்கு நன்றி பகிருங்க பகிர்ந்ததுக்கு நன்றி பங்காளியாக மாறுங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நல்லதோ இல்லைதோ உங்கள் இஷ்டம் தான் பட் இந்த மூணுக்குமே உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது எதுவும் என்னோடய கட்டாயம் கிடையாது கடவுள் விருப்பம் நீங்கள் கடவுளை உணர்ந்து உங்களுக்குள்ளே கடவுள் இருக்குதுன்றதை அறிந்து நீங்கள் உங்களை மதிப்பாக வச்சுக்கோங்க உங்களை மதிப்பாக வச்சுக்க தான் ரொம்ப முக்கியம் நன்றி வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறேன் நல்லது